வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டவுனாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ஏரியா மட்டும் ரொம்ப க்ரீனாக இருக்குது. அது என்ன அப்படின்னா கோல்டு. நம்ம அடிக்கடி பேசியிருப்போம். அதை கோல்டோடு சேர்ந்து சில்வரும் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த சமயத்தில் எப்படி இந்த கோல்டு அண்ட் சில்வர் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த கோல்டே பேசிஸாக வச்சு ஒரு என்பிஎஃப்சி வந்து நல்லா வந்து அவங்களுடைய கம்பெனியை பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியோட ஃபார்ச்சூன் எப்படி இருக்க போகுது நெக்ஸ்ட் ஒன் இயர் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கோல்டு அண்ட் சில்வர் அதோட ரிலேஷன்ஷிப் என்ன இருக்குது, எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி நம்ம வந்து எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற என்னுடைய வியூவை இப்போ சொல்ல போகிறேன் நான். இப்போ கோல்டு பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு four thousand seventy four dollars per ounce அது மாதிரி கோட்டாயிட்டிருக்கு. அதே இது வந்து நீங்கள் சில்வர் எடுத்துக்கிட்டிங்கன்னா thousand six hundred and fifty eight, அது வந்து கேஜியில் சொல்லி ஆகணும் நம்ம, பர் அவுன்ஸ் பர் கேஜி அந்த இதில் கோட்டாயிட்டிருக்கு. அப்படி ரூபாயில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா nearly about one lakh forty seven thousand rupees இருக்குது பர் கேஜி அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒன் கேஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா hundred and forty seven rupees அப்படின்னு சொல்லிடலாம். நான் அசியூம் பண்ணது பார்த்திங்கன்னா eighty eight seventy five rupees அப்படின்ட்டு. இதை வந்து எல்லாமே ஒரு ஜோகோ ஷீட்டில் போட்டிருக்கேன். காவேரி பிஸ்னஸ் டாட் ஐஎனில் கூட இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்கன்னா கூட அதை கூகுள் she அந்த ஜோகோ ஷீட்டை வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம். பட் ஈவன் அதர்வைஸ் நீங்களே போய் ஆக்சஸ் பண்ண முடியும் காவேரி பிஸ்னஸ் டாட் ஐஎனில். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வியூ கிடைக்கும், என்ன relationship with gold and silver, அது எப்படி வந்து அதோட மூமெண்ட் இருக்கும், அண்டு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை வச்சு இதை அனலைஸ் பண்ணி ஒரு டேஷ்போர்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரியலி ஐ ஓப்பனர். இது வந்து மூணு டை இதில் கொடுத்துருக்கேன். There is green, red and yellow அப்படிங்கிற இதில். ஸோ எப்போ எக்ஸிட் ஆகலாம் அண்ட் எப்போ வந்து திருப்பி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி. ஏன்னா கோல்டை பற்றி நம்ம அது ஜாஸ்தி பேச வேணாம், ஏன்னா அதோட இதை வந்து நம்ம கிளியராக சொல்லிடலாம். அண்டு மூமெண்ட்டு அப்பாக இருக்குமா டவுனாக இருக்குமா அப்படிங்கிறது. பட் சில்வர் வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்கும். அதாவது கோல்டுக்கும் சில்வருக்கும் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் வந்து ஹை பீட்டா அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா கோல்டு ஒரு ரூபா ஏறுச்சுன்னா இது ரெண்டு ரூபா ஏறும். அது மாதிரி அதே மாதிரி அது ஒரு ரூபா குறைஞ்சிச்சுன்னா இது ரெண்டு ரூபா குறையும். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் தான் அது ரெண்டுக்கும் உண்டு. ஏன்னா சில்வருக்கு வந்து ஈவன் இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் வேறு இருக்குது. அதனால அங்கேருந்து டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். லைக் எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி இல்லாட்டா சோலார் அந்த மாதிரி இதுலேருந்து எப்படி டிமாண்ட் இருக்குன்னு கூட நம்ம பார்த்தாகணும். அப்போ அங்கே ஏதாவது ஒரு டிமாண்டு குறைஞ்சிச்சுன்னா கூட இதோட ப்ரைஸ் வந்து சிவியர் அஃபெக்ட் ஆகும். இன்னைக்கு வந்து நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் என்ன சொல்லிட்டாங்க, இடிஎஃப் ஃபார் சில்வர் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வேற நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து சப்ளை இல்லை. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து சில்வருக்கு வந்து ஆர்டர் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இடிஎஃப்ல எப்பொழுதுமே ஃபிசிக்கல் மெட்டீரியலை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சாகணும். There is யார் யார் இடிஎஃப் மெயின்டைன் பண்ணுறாங்களோ எந்தெந்த ஃபண்ட் ஹவுஸோ அவங்களாம் வந்து ஃபிசிக்கலாக வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். கோல்டாக இருக்கட்டும் இல்லாட்டா சில்வராக இருக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ரியல் ப்ரொடெக்ஷன்ல அந்த இடிஎஃப் ஹோல்டர்ஸ்க்கு. ஸோ இந்த இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்களே வந்து அதை வந்து ரேட்டை கீன் பண்ணலாம். நாளைக்கு அது விலை ஏறிடுச்சுன்னா ஒரே அந்த இன்புட் ஷீட்டில் மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணணும். எதர் அந்த ரூபாவோட எக்ஸ்சேஞ்ச் ரேட்டோட இது, அப்படி இல்லைன்னா சில்வரோட ப்ரைஸு, அப்படி இல்லைன்னா அந்த கோல்டோட ப்ரைஸு, இதை மட்டும்தான் நீங்கள் என்டர் பண்ணணும். அண்டு மித்தது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அந்த டேஷ்போர்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேர்டிக்ட் இருக்கும். எதர் வந்து ரெட் ஜோனில் இருக்கா, எல்லோ ஜோனில் இருக்கா, இல்லாட்டா க்ரீன் ஜோனில் இருக்கா அப்படின்ட்டு. ஏற்கனவே சில்வர் வந்து it reach the peak. முன்னாடி என்ன ரீச் ஆச்சோ அந்த பீக் ஏற்கனவே ரீச் ஆயிடுத்து. அந்த ரிலேஷன்ஷிப் வித் கோல்டு அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து is about seventy eight அது மாதிரி இருக்குது. இந்த செவன்ட்டி எயிட்டுங்கிறது என்ன அப்படின்னா is not a good sign. இந்த டைமில் என்டர் பண்ணுறதுக்கு it's not a good sign அப்படிங்கிறது பேஸ்ட் ஆன் the past ரெக்கார்டை வச்சு தான் சொல்கிறோம். இந்த ஹையராக போக போக ஒரு டைம் கிடைக்கும். There is a chances வந்து வேறு சில்வர் ப்ரைஸ் வந்து அந்த லெவலுக்கு இதாகலை கம்பேர்ட் டு the gold அப்படின்ட்டு. ஸோ கோல்டு ப்ரைஸ் இல்லாட்ட குறையும், குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா then there is a possibility. So அதை வந்து நான் கோல்டு சில்வர் ரேஷியோங்கிறத வச்சு நான் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். பாருங்கள், பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. It will be very useful அப்படின்ட்டு. அப்புறமேல ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், ஒரு கம்பெனி வந்து இந்த கோல்டுனால நல்லா பயனடைவாங்க. அந்த கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா Muthoot Finance. ஏன்னா இவங்களுடைய மெயின் பிஸ்னஸே லெண்டிங் அகெயின்ஸ்ட் லோன் கோல்டு தான். அப்போ இப்போ வந்து ஆர்பிஐ கூட ரெகுலேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. பட் வந்து அது வந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரலில் தான் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வருது. அண்டு இவங்களுக்கு என்ன இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த நியூ ரூல் படி Up to two point five lakhs வரைக்கும் eighty five percent loan to value கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுடைய ஆவரேஜ் லோன் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கனாலே ஒரு எயிட்டி தௌசண்ட் அந்த மாதிரி இருக்குது. அதனால இந்த கம்பெனி வந்து will do very well. Even புது பாரோவரை நோக்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸிஸ்டிங் பாரோவருக்கு இவங்க வந்து நிறைய கொடுக்கலாம். ஏன்னா கோல்டு விலை ஏறிடுச்சு. கோல்டு விலை ஏறிச்சுனால தென் எக்ஸிஸ்டிங் பாரோவரை அவங்க வந்து நிறைய லோன் கேட்டால் அதுலேருந்தே கொடுக்கலாம். இது வந்து ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிராஸ்டு ஒன் ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லணும். இவங்களுடைய டோட்டல் ஏயுஎம் பார்த்தீங்கன்னா one point three three lakh crores. So நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது இவங்ககிட்ட இருக்க. இந்த ஸ்டாக் மட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டு அந்த பிளெஜில் இருக்குது பார்த்தீங்கன்னா two nought nine tons of gold வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இவங்க வந்து கோல்டு ஃபைனான்ஸ் மட்டும்தான் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. ஸோ அதர் பிஸ்னஸும் இவங்ககிட்ட இருக்குது. லைக் ஏன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் இருக்குது, பர்சனல் லோன் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் தனித்தனி செப்பரேட் கம்பெனி வேறு இருக்குது. அப்புறம் அஃபோர்டபுள் ஹவுசிங் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க, வெஹிக்கிள் லோன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனி மூலமாக இவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. பட் அதனால் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா the consolidated results of the company அப்படி தான். அது மட்டும் குயிக்காக பார்த்துடலாம். இப்போ இந்த கம்பெனியோடைய ஜிஎன்பிஏ பார்த்தீங்க அப்படின்னா two point five eight percent. இது வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா பேசிக்லி அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ். இது வந்து கன்சாலிடேட்டட் ரிசல்ட்ஸ். மைக்ரோ ஃபைனான்ஸ்லேயும் நிறைய டிஃபால்ட் இருக்குது. அதே சமயத்தில் கோல்டு வந்து ஹைலி செக்யூர்டு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா if there is a டிஃபால்ட்னு வச்சுக்கோங்க, அது ஆக்ஷன் போயிட்டு அவங்க இது மணியை ரியலைஸ் பண்ண முடியும். ஏன்னா இவங்க லோன் டு the value பார்த்தீங்கன்னா அபவுட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. அதனால ஈஸியாக அவங்க அந்த ரிஃபா டிஃபால்ட்டை வந்து ரெக்கவர் பண்ண முடியும், இன்க்ளூடிங் அந்த இன்ட்ரெஸ்டையும் அப்படின்னு சொல்லணும். இந்த லோன் டு வேல்யூன்னு சொல்லும்போது அந்த not only loan but also இன்ட்ரெஸ்டையும் சேர்த்து தான் கால்குலேட் பண்ணணும். அதர் இன்கம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி செவன் க்ரோஸ். அப்புறம் கேபிட்டல் அடிக்வசி, ஏன்னா என்பிஎஃப்சின்னு வர்றப்ப இதுக்கு வந்து சில நார்ம்ஸ் இருக்குது, அதை ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். அண்ட் ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ண பேசிஸில் இவங்க வந்து இந்த நார்ம்ஸ்லாம் ஃபுல் பண்ணி ஆகணும். அந்த இது பார்த்திங்கன்னா twenty one point nine six, fifteen percent இருந்தாலே போதும், அதுக்கு மேலேயே இவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி புக் வேல்யூ that is இது நெட்ஒர்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெஷர் ஃபார் என்பிஎஃப்சி. ஏன்னா ஃபைனான்ஸ் கம்பெனிங்க நம்ம முக்கியமாக பார்க்குறது என்னென்னா புக் வேல்யூ தான். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா seven thirty three rupees per share இருக்குது. அண்ட் ப்ரைஸ் டு புக் இன்றைக்கி மார்க்கெட்டில் எவ்வளோ தரமாக கோட் ஆகிட்டு இருக்குது, three thousand one hundred and odd quote ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி மட்டும் தான் க்ரீனில் இருக்குது, மித்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரெட்டில் இருக்குது இன்றைக்கி. அண்ட் ப்ரைஸ் டு புக் படி பார்த்தீங்கன்னா four point two eight times இருக்குது. I think perhaps the lowest அப்படின்னு சொல்லலாம். ஃபைனான்ஸ் கம்பெனியில் இத்தனை நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கிறதுல இந்த ப்ரைஸ் டு புக் வந்து லோவாக இருக்குது அப்படின்னு சொல்வேன் நான். ஆர்ஓஇ பார்த்தீங்க அப்படின்னா it is about twenty eight point two eight. அப்போ ஆர்ஓஇ எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு புக் எவ்வளோ கோட் ஆகிட்டு இருக்குன்னா அட்லீஸ்ட் நைன் டென்னுக்கிட்ட இருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ பட் ஆனால் ஆக்சுவலாக எங்கே கோட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா about four point two eight times தான் இருக்குது. So there is a great room for growth அப்படின்னு தான் சொல்லலாம். ஆர்ஓஏ நம்ம வந்து ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறது வந்து இந்த ரிட்டர்ன் ஆன் அசட்ஸு. அது பார்த்திங்கன்னா இது வந்து ஆவரேஜ் அசட்ஸ், அசட்ஸுங்கிறது இவங்க கொடுக்குற லோன். இது வந்து seven point one six percent. இது இந்த நார்மலி இந்த பேங்க்கும் ஃபைனான்ஸ் கம்பெனியும் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் அசட்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். ஏன்னா இவங்க வா பாரோ பண்ணுறது வந்து அரௌண்ட் எயிட் கிட்ட வாங்குவாங்க. ஆனால் லெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட், ஈவன் ஃபார் கோல்டுக்கு கூட எயிட்டீன் பர்சன்ட் லெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இவங்களுடைய ரிட்டர்ன் வந்து எக்ஸப்ஷனலி நல்லாயிருக்கும். அண்டு பேங்காக இருந்தால் நிறைய ரெகுலேஷன்ஸ்லாம் உண்டு. பட் என்பிஎஃப்சிக்கு அந்த லெவலுக்கு ரெகுலேஷன்ஸ் கிடையாது. சிஆர்ஆர் மெயின்டைன் பண்ணோம், எஸ்எல்ஆர் மெயின்டைன் பண்ணோம், அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வேறு இருக்குது. ப்ரையாரிட்டி செக்டார் லெண்டிங் இருக்குது. பட் இவங்க வந்து சூஸ் பண்ணலாம், யாரோ யாருக்கு வேணாலும் லெண்ட் பண்ணலாம், இவங்களுடைய நார்ம்ஸ்க்கு மீட் பண்ணுற அத்தனை பேருக்கும் லெண்ட் பண்ணலாம். ஸோ அதனால் இவங்களுக்கு நிறைய ஃப்ரீடம் இருக்குது. அதனால் இவங்ககிட்ட இருக்கிற ஃபண்ட்ஸ் அத்தனையுமே கூட இவங்க லெண்ட் பண்ண முடியும் theoretically speaking, as long as அந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ இவங்க மீட் பண்ணிட்டாங்கன்னா. அப்புறம் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா thousand nine hundred and seventy four crores. இந்த ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, அந்த பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா அபவுட் தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோஸ் வந்து கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலண்டாக வச்சுருக்கதா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு த்ரூ அவுட் இந்தியா வந்து நிறைய பிரான்ச்சஸ் உண்டு. அங்கே வந்து கேஷ் நிறைய மெயின்டைன் பண்ணுவாங்க ஃபார் டிஸ்பர்ஸ்மெண்ட். யாராவது லோ கோல்டுக்கு பிளட்ஜ் பண்ணி வந்தாங்கன்னா இம்மீடியட்டாக டிஸ்பர்ஸ் பண்ணுறதுக்காக இவங்க நிறைய கேஷ் வச்சுருக்கிறது உண்டு. ஸோ அதனால வந்து இவங்க இங்கே கம்பெனியில் நார்மலாக வந்து நிறைய கேஷ் இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மெட்ரிக்ஸ் எல்லாத்தையும் எவாலுவேட் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கூட it's a reasonably priced today அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனால் கியூ டூ எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். அதே சமயத்தில் ஆர்பிஐயோட பாலிசி வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது இந்த மாதிரி கோல்டு லெண்டிங் கம்பெனிஸுக்கு. ஸோ அதுவும் ஒரு நல்ல கிக் கொடுக்கும் இன் ஃபியூச்சரில் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து பை ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் அது வந்து கிக்கின் ஆக போகுது. பட் ஆனால் அவங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை இந்த கம்பெனி. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இவங்களோட ஆவரேஜ் லோன் போர்ட்ஃபோலியோவே எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். ஸோ அதனால் இவங்க வெல் வித்தின் த நார்ம்ஸில் தான் இருக்காங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வரைக்கும் லோன் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா eighty five percent of the loan to value கொடுக்கலாம். அதனால் நிறைய கேப் இருக்குது பிட்வீன் இவங்களுடைய ஆவரேஜ் லோன் போர்ட்ஃபோலியோக்கும் அண்ட் ஆர்பிஐ கொடுத்த ரெகுலேஷனுக்கும். அதனால் நல்ல பாசிபிலிட்டி ஆஃப் க்ரோத் இருக்குது. அண்ட் இதே சமயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வேறு குறைஞ்சிட்டு இருக்கு. அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையும் போது இவங்களுடைய பாரோயிங் காஸ்ட்டும் குறையும். ஆனால் இம்மிடியட்டாக வந்து அந்த லோன் பாரோவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை அப்படியே பாஸ் ஆன் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கு will take time. So அதனால் you can better and better results in ஃபியூச்சரில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு ஸோ இதுதான் என்னோட analysis of the Muthoot Finance. And இந்த மாதிரி கம்பெனிஸுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த பேங்க்கில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க்கு, எதர் கேத்தலிக் சிரியன் பேங்க் இருக்கட்டும், ஃபெடரல் பேங்க்கு, கரூர் வைஸ்யா பேங்க், இல்லாட்டா அதர் ஸ்மால் பேங்க்ஸ்லாம் பாருங்கள், அவங்க கூட இதை நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இது வந்து ஹைலி செக்யூர்டாக இருக்குது. இவங்களோட கேபிட்டல் அடிக்வசி ஈஸியாக இவங்க மீட் பண்ண முடியும் without ex another without infusing more capital into the business அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் அடிக்வசி நல்லா இருக்கிறனால ஃபர்தராக வந்து இன்ஃபியூஸ் பண்ணாமல் இவங்க ஸ்டில் பாரோ பண்ணி லெண்ட் பண்ண முடியும், இப் சப்போஸ் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து நிறைய கன்சியூமர் டியூரபிள் ப்ரைஸஸ்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ யாராவது அதை வாங்கணும்னா ஈவன் the low இந்த கோல்டு லோனை கூட யூட்டிலைஸ் பண்ணி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கலாம். ஸோ நிறைய பாசிபிலிட்டி இருக்குது ஃபார் க்ரோத்து. அண்டு அதனால் எந்த கம்பெனி வந்து பர்ஃபார்மன்ஸுக்கு ஃபார் பெட்டராக இருக்கும் இப்போ இருக்கிறதோட அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது என்னுடைய ஒப்பீனியன். அண்டு உங்களுக்கு மாறுபட்ட ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கமெண்டில் கூட தெரிவிங்க. அண்டு அதை கூட நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வியூ வந்து it is for education and information purpose, not a stock recommendation. இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்குறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.